ஸ்லோவேனியா சிறிய நாடுதான். ஆனால் அங்குள்ள பசுமை சட்டங்களால் ஐம்பத்தி மூணு புள்ளி ஆறு சதவீத வனப்பரப்புகள் அரசினால் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இதோடு ஒப்பிட்டால் அமெரிக்காவில் பாதுகாக்கப்பட்டு வரும் வனப்பரப்பின் அளவு பதிமூணு சதவீதம் தான். இங்குள்ள கம்னிக் சாவிஞ்சா ஆல்ப்ஸ் பசுமையை பார்த்தால் சொர்க்கத்திற்கே சென்றது போல உணர்வீர்கள். ஐரோப்பிய நாடுகளிலேயே பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி கொண்ட நாடு ஸ்லோவேனியா மட்டுமே. உலகளவில் வெனிசுலாவுக்கு அடுத்த இடத்தை இந்த நாடு பிடித்துள்ளது. அமெரிக்காவின் நியூ ஜெர்சி மாநிலத்தை விட சிறிய நாடான ஸ்லோவேனியாவில் அறுபது சதவீதம் வனப்பரப்புகள்தான். நாற்பது தேசிய பூங்காக்களில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தாவர இனங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பாதுகாக்கப்பட்ட வனம் அமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு வன பாதுகாப்பு திட்டங்கள் அமலுக்கு வந்தன. இயற்கையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் பொறுப்பு எங்களுக்கு உண்டு என்கின்றார்கள் அங்குள்ள மக்கள்.